Hi friends, I am G E. Sridharan, Arjuna and Dronacharya awardee and national coach of Indian volleyball teams. I am really happy to be know that the North American Tamil Associations are conducting a great sports festival. It's going to be a, a bigger festival of sports in America. நம்ம தமிழருக்காக எல்லாரும் ஒன்றாக சேர்ந்து நடத்தக்கூடிய அருமையான விளையாட்டு நிகழ்ச்சிகள். நம்ம எல்லாரும் ஒன்றா சேர்ந்து அதை நடத்தி கொடுத்து பெருமைப்படுத்துவோம். ஏன்னா நார்த் அமெரிக்காவில் நம்ம தமிழ் மக்கள், நம்ம தமிழுக்காக போராடும் மக்கள் நன்றாக ஒன்றாக இணைந்து அருமையான விளையாட்டை நடத்தப் போகிறார்கள். முடிந்தால் கண்டிப்பாக நானும் ஒருவனாக அதில் கலந்து கொள்வேன். நீங்கள் எல்லோரும் ஒன்றாக சேர்ந்து அமெரிக்காவில் உள்ள எல்லோரும் அங்கே நார்த் அமெரிக்காவில் ஜாயின் செய்து அந்த டோர்னமெண்ட்டை, அந்த சாம்பியன்ஷிப்பை நல்லபடியாக நடத்த வேண்டும் என்று இறைவனை பிரார்த்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.